அந்த திமுக எதிர்ப்பை அவர் கைவிட்டது அதிமுகவுக்கு பெரிய பலவீனமாக மாறும். இவர் போய் தொப்பி போட்டு கொண்டு வந்ததுக்கால விபூதி அழித்து விட்டு அங்கே பிஎஃப்ஐ கான்ஃபரன்ஸில் போவதனால முஸ்லீம்கள் அவர்களுக்கு வாக்கு கொடுப்பாங்கன்னு தோணல எனக்கு. முஸ்லீம்களை மோடிக்கு எதிராக திருப்பி வைத்திருக்கிறது திமுக, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கங்கிறது என்னுடைய மனதில் இருக்கிறது. சார், மோடி தான் இப்போ உலக தலைவரே. அண்ணாமலை முதல்வர் வேட்பாளராக வர வேண்டும் என்பதில் என்னை விட தீவிரமாக யாரும் இருக்க முடியாது. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு கூறுவதே அரசியல் கட்சிகள் தான். அவங்களுக்கு வந்து இந்த ஜாதியை எப்படி நம்மோட சேர்த்துக்கிறது, மற்ற ஜாதியோட என்ன ரெண்டு ஜாதியை பிரிக்கிறது தான் அரசியலே. இன்றைக்கு அரசியலில் போனால் அந்த சமுதாயத்துக்கும் கெடுதல், அரசியலுக்கும் கெடுதல். ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஒரே ஒரு பொய்யை சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தோம்னு கேட்டாங்க இருந்தாங்கம்மா. அதாவது எல்லாருமே எதிர்கட்சியில் இருக்கும்பொழுது கூறுவதெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களால செய்ய முடிவதில்லை. அதில் மதுவிலக்கும் ஒரு முக்கியமான விஷயம். சார், தமிழ்நாட்டில் பிஜேபி அறுபது பர்சன்ட் தொகுதி வருமானு நீங்கள் இப்போ கேட்டீங்கன்னா அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் பிஜேபி இந்த தேர்தலில் தனியாக நின்றால் கூட பெருமளவு வாக்குகள் வாங்கும் என்பது மாத்திரம் தெரியும்.
ஒரு அராஜகம் பண்ணாதான் அவங்கள வந்து கைது பண்ணுவாங்களா? இல்ல சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? மூணு மூணு தடவை தான் வாய்தா அலௌடு, நாலாவது தடவை அவங்க அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது பற்றி உங்களோட கருத்து என்ன? திராவிட கட்சிகளின் காலம் முடிந்து இப்போ அண்ணாமலை காலம் தொடங்கிவிட்டது.
நம்ம சாதாரணமான ஆளுகள்லாம் ரெண்டாவது சம்மன்லேயே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரசியல்வாதியாக இருந்து அதுவும் பதவியில் இருந்தாக்க அது பண்ண முடியாது. அரசியல்வாதிக்கு ஒரு சட்டம் வந்து அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடாது. சட்டம் எப்போது அரசியல்வாதியை நெருங்குகிறதோ அப்போ வந்து அவருக்கு வந்து அது காழ்ப்புணர்ச்சியால் செய்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. இந்த காழ்ப்புணர்ச்சிக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
அதாவது இப்ப நம்ம ராமர் கோவில் கட்டின்னு இருக்கோம். ராமர் கோவில் வந்து பாரம்பரியமான சரித்திரபூர்வகமான கோவில்னு சொல்லி கட்டப்படுறது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரியமான கோவில் எல்லாத்துக்கும் துவஜஸ்தம்ப பிரதிஷ்டை பண்ணினதுக்கு அப்புறம் தான் பிராண பிரதிஷ்டை பண்ணுவா. அப்படிதான் சாஸ்திரங்கள் வேதங்கள் சொல்றது. அப்படி இருக்குச்சே, ஏன் வந்து துவஜஸ்தம்ப பிரதிஷ்டை பண்ணாத அங்க பிராண பிரதிஷ்டை பண்றா? ஏன் வந்து ராமரனுடைய வீட்டுல மூவர்ண கொடி ஏத்தப்படவில்லை?
பல கோவிலில் துவஜஸ்தம்பங்கள் கிடையாது. கேதார்நாத்தில் ஏன் இப்படி இல்லை, பத்ரிநாத்தில் ஏன் இப்படி இல்லை, இதெல்லாம் கேட்க முடியாது. இதெல்லாம் பண்ணினவங்க இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்கள நான் கண்ணால் பார்த்தேன். எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு தவறான டிசிஷன் எடுக்க மாட்டாங்கங்கிறதுல நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். சார், ஒரு ஆளை ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொன்னாக்க, இப்போ ராம்தாஸ் கூட தான் அன்புமணியை ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. அன்புமணிக்கே ஒரு கூச்சமாக போச்சு. அந்த முறை அந்த துக்ளக்கில் ஆண்டு விழாவில் அவரை அழைத்திருந்தோம். அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி பிஎம்கே சொல்லியிருக்கு. தயாரிப்பு இல்லாத அண்ணாமலையை அனௌன்ஸ் பண்ணுறது எந்த அளவுக்கு உச்சிதம்ங்கிறத பாஜக முதல்ல அவங்களுடைய தயாரிப்பு தான் முக்கியம். அண்ணாமலை ரெடி, கட்சி அப்படிங்கிறது பின்னால் தான் பார்க்கணும். அண்ணாமலை முதல்வர் வேட்பாளராக வர வேண்டும் என்பதில் என்னை விட தீவிரமாக யாரும் இருக்க முடியாது.
ஆனால் அதுக்கு வேண்டிய தயாரிப்பு இல்லை என்றால் அதன் மூலமாக நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும். ஆனால் என் மனதில் பாஜகவினுடைய வளர்ச்சி இந்த வருகிற ரெண்டு ஆண்டில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த முடிவு ஏற்படும் என்று தோன்றுகிறது. இந்த கூட்டணி அமைக்கிறதுன்றதுக்கு அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ரொம்ப தீவிரமாக இருந்தவன் நான். கூட்டணின்னு எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போவே ஆபத்து வந்துடுத்துன்னு அர்த்தம். நாங்கள் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் நாங்கள் என்ன முடிவு பண்ணோம், அது பின்னால் சொல்லலான்னு இருக்கேன். கூட்டணிங்கிற பேரையே உபயோகப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அந்தந்த ஸ்டேட்டில் என்னென்ன அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ராஜீவ்காந்தியை தோற்கடிக்க முடிஞ்சது. கூட்டணின்னு சொன்ன உடனேயே யார் தலைவர், யார் செக்ரட்டரி, யார் மினிஸ்டர், யார் பிரைம் மினிஸ்டர், இதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதனால் இந்தி கூட்டணி அப்படின்றதுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நிறைய ஒரு குழப்பங்களை உருவாக்க முடியும் அவங்களால. ஆனால் அதை வந்து இன்றைக்கு பாஜக இருக்கிற நிலைமையில அந்த குழப்பங்களெல்லாம் அவங்களால் எதிர்கொள்ள முடியுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
ஜாதி ரீதியாக ஒரு ஆய்வு கட்டுரை நடத்தி துக்ளக்கில் வெளிவந்தது. இந்த ஜாதி ரீதியாக கணக்கெடுத்து இதை அமுல்படுத்தி இந்த தமிழகத்தினுடைய பொருளாதார நிலையை உயர்த்த முடியுமா?
எந்தெந்த இடத்துல தொழில் முனைவோர் இருக்காங்க, தொழில் அதுவாக வளர்ந்திருக்கிறது, அரசாங்கத்தினுடைய உதவி இல்லாத தொழில்கள் எப்படி வளர்ந்திருக்கிறது, அதில் தான் லூதியானா, பட்டாலா, ராஜ்கோட், ஜாம்நகர், மோர்பி இந்த மாதிரி பல இடங்களுக்கு போய் தமிழ்நாட்டிலையும் சிவகாசி அந்த மாதிரி இடங்களை பார்த்த போது என்று தெரிஞ்சதுன்னா, சமுதாயங்கள் மூலமாகத்தான் தொழில் வளர்கிறது, தொழில் முனைவோர் வளர்கிறார்கள், ஒருத்தர் ஒருத்தர் ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்களுடைய சேமிப்புகளை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறாங்க, சமுதாயத்தில் ஒரு கண்ட்ரோல் இருக்குது, யாரும் தவறு செய்ய முடியாது. இதனால் அது ஒரு சோஷியல் கேபிட்டல் என்று நான் பெரிய அளவுக்கு இதை பற்றி எழுதியிருக்கேன். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம்ல பல கட்டுரைகள் வந்திருக்கிறது. ஆனால் அரசியலில் போனால் அந்த சமுதாயத்துக்கும் கெடுதல், அரசியலுக்கும் கெடுதல். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு கூறுவதே அரசியல் கட்சிகள் தான். அவங்களுக்கு வந்து இந்த ஜாதியை எப்படி நம்மோட சேர்த்துக்கிறது, மற்ற ஜாதியோட, ஏன்னா ரெண்டு ஜாதியை பிரிக்கிறது தான் அரசியலே இன்றைக்கு. ஆனால் யார் வந்து வியாபாரம் பண்ணுறாங்களோ தொழில் பண்ணுறாங்களோ மற்ற ஜாதியோட நல்ல உறவு இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ பொருளாதாரத்தில் ஜாதி எல்லோரையும் இணைக்கிறது, அரசியலில் ஜாதி எல்லோரையும் பிரிக்கிறது. அதனால் caste in politics is dangerous, caste in economics is prosperity அப்படிங்கிறத பற்றியே நான் ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன். ஜாதி என்பதை இரண்டு விதமாக பார்க்க முடியும். ஒன்று ஆக்கப்பூர்வமாக பார்க்க முடியும், அது ஒரு கலாச்சார பண்பு, நாகரிகம் உள்ள, அதாவது ஒரு பழக்க வழக்கம் உள்ள, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அன்இன்கார்பரேட்டட் கம்பெனி போல அது. ஆனால் அதையே அரசியலில் கொண்டு வரும்பொழுது ஜாதியும் பிரிகிறது, அரசியலையும் பிரிக்கிறது. அதனால் அரசியல் நோக்கத்தோடு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று கூறுவதால் அது தவறு என்று தோன்றுகிறது.
தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி அறுபது சதவீதத்திற்கும் மேல் மேலான தொகுதிகளை பெற வேண்டும் என்று முனைப்பு காட்டுகிறார்கள். கல்லுண்ணாமை என்ற அதிகாரம் திருக்குறளில் இருக்க வேண்டுமா, மாற்றப்பட வேண்டுமா அல்லது நீக்கப்பட வேண்டுமா? ஏனென்றால் அண்ணாமலை அவர்கள் கள்ளுக்கடை வேண்டும் என்று சொல்கிறார், இது புரியவில்லை. பெரும் உலகத் தலைவர்கள் ஒருவரான மோடி அவர்கள் எப்போது உன்னத உலகத் தலைவராக வருவார்?
சார், இந்த கள்ளு சாராய விஷயம் இருக்க, அது மனிதனுடைய குணத்தை சம்பந்தப்பட்டது. இதற்கு வந்து காந்தி ஒரு பெரிய மூமெண்ட்டே நடத்தினார் அதுக்கு எதிராக. அதெல்லாம் இப்போ பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கு நாம் போலீஸை நம்பி தான் இதை பண்ணுறோம். இந்த மதுவிலக்கை கொண்டு வரும்போது கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, அது போலீஸும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. அதனால இது ஒரு பிரம்மாண்டமான பிரச்சனை. இதை வந்து வெறும் அரசியல் நோக்கத்தோடு மாத்திரம் பார்க்க முடியாது. எல்லா எதிர்கட்சியும் இதை வந்து இந்த சாராயத்தை ஒதுக்கி விடணும் என்று கூறுவார்கள். ஆனால் ஆளுங்கட்சியான உடனே அவங்களுடைய இது எங்கள் திமுக என்ன பாருங்க, இந்த கனிமொழி தான் சொன்னாங்கன்னு நினச்சாங்க, ஒரே ஒரு பொய் தான் சொன்னோம், மது ஒழி மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி. ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஒரே ஒரு பொய்யை சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தோம்னு கேட்டாங்க இருந்தாங்கம்மா. அதாவது எல்லாருமே எதிர்கட்சியில் இருக்கும்பொழுது கூறுவதெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களால செய்ய முடிவதில்லை. அதில் மதுவிலக்கும் ஒரு முக்கியமான விஷயம். இதற்கு வந்து பெரிய நம்ம ஆன்மீகவாதிகள், சமுதாய தலைவர்கள் இதுக்காக நேரம் கொடுக்கணும். எல்லாரும் வந்து டிவி எதிர உட்காந்துருக்கிறது, எதையாவது பொழுதுபோக்குறது, அது மாதிரி இல்லாத சமுதாயத்துக்கு வேலை செய்ய நிறைய பேர் தயாராகணும். ஒரு காலத்தில் இருந்தாங்க அப்படி, நானே பார்த்துருக்கேன். நான் வந்து இளைஞனாக இருக்கும்போது எத்தனையோ பேர் சமுதாயத்துக்காக வேலை செய்யவர்கள் இருந்தாங்க. இப்போல்லாம் யாருமே அந்த மாதிரி வரதில்லை. காரணம் என்றால் அரசியல் அந்த அளவுக்கு நம்ம மனசை தாக்கி இருக்கிறதுனால பொது வாழ்வு என்றாலே அரசியல் என்று ஆகிவிட்டது. அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நாம் வந்து தீர்வு காண முடியல. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் இது ஆன்மீகவாதிகளும் சமுதாய நலன், தேச நலன், நம்ம குடும்ப நலன், பெண்கள் நலன், இதில் ஈடுபாடு உள்ளவங்கள்லாம் சேர்ந்தாதான் இந்த காரியம் முடியுமே தவிர ஒரு கட்சியால் இது முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. சார், தமிழ்நாட்டில் பிஜேபி அறுபது பர்சன்ட் தொகுதி வருமானு நீங்கள் இப்போ கேட்டீங்கன்னா அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் பிஜேபி இந்த வருஷம் இந்த தேர்தலில் தனியாக நின்றால் கூட பெருமளவு வாக்குகள் வாங்கும் என்பது மாத்திரம் தெரியும். எந்த தொகுதியில் அவங்க ஜெயிப்பாங்க? பல தொகுதியில் அவங்க சில தொகுதியில் ஜெயிக்க கூட முடியும். பல தொகுதிகளில் அவங்க ரெண்டாவது ஸ்தானத்தில் கூட வர முடியும்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தலில் தான் அது தெரியுமே தவிர அதற்கு முன்னால் க ஒரு கணிக்க முடியும் என்று தோன்றவில்லை. அடுத்தது மோடியினுடைய தலைமை.
மோடியினுடைய உலகத் தலைவராக எப்போ உயர்வார்?
சார், மோடி தான் இப்போ உலகத் தலைவரே, இது உயர்றதெல்லாம் கிடையாது.
இந்த நாட்டுக்கே ஒரு பெரிய உயர்வு வந்திருக்கிறது. அதில் மோடிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஏனென்றால் அந்த மாதிரி முடிவுகள் எடுத்தார். அந்த மாதிரி இந்த நாட்டை வந்து திரட்ட முடிஞ்சது, அந்த நாட்டை சக்தியை உருவாக்க முடிந்தது. அதை பின்னால் கூறுகிறேன். அதனால் மோடி பெரிய தலைவராக இனிமே உருவாவாரா இல்லை, உருவாகி இருக்கிறாருங்கிறத நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சார், இப்போ எடப்பாடியோட முடிவினால அவரோட கட்சி அதிமுக வந்து பிளவுபட வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா அவங்க ஆல்ரெடி ரெண்டு பேருமே பங்காளி, அங்கே உள்ள அறிவாளிகள் ஆல்ரெடி ஆல்ரெடி பேசியிருக்காங்க. அடுத்தது திமுகவும் சிறுபான்மை ஓட்டை பிரிக்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு நிர்பந்தத்தால் இந்த முடிவு எடுத்திருக்காரா? ஒரு அராஜகம் பண்ணாதான் அவங்கள வந்து கைது பண்ணுவாங்களா? இல்லை சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு, மூணு மூணு தடவை தான் வாய்தா அலௌடு, நாலாவது தடவை அவங்க அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது பற்றி உங்களோட கருத்து என்ன? திராவிட கட்சிகளின் காலம் முடிந்து இப்போ அண்ணாமலை காலம் தொடங்கிவிட்டது. ஸோ வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவர் வந்து இவர் நிறைய தடவை ப்ரமோட் பண்ணியிருக்காரு. இங்கே கூட்டிகிட்டு வந்து அதுக்கு முன்னாடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி யாருக்குமே தெரியாது.
நாம் எப்பவுமே ஒரு தலைவரை வச்சு தான் ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு, தலைவர் ரொம்ப முக்கியம். மோடி ஒரு தலைவராக உருவாக்குறதுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு கட்சி, அதனுடைய சித்தாந்தம், அதுக்கு பின்னால் இருக்க தொண்டர்கள் தான் இருந்தாங்க. மோடி தலைவராக தனி மனிதனாக உருவாகலை. அதுபோல் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும், இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு மரியாதை குறைந்து கொண்டிருக்கிறது, அது பின்னால் பேசுகிறேன் எப்படி என்று. அதற்கு மாற்று கொண்டு வருவதற்கு பெரிய முயற்சியை இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு வெற்றி வர வேண்டும் என்று நாம் எல்லாரும் நினைக்கிறோம். எல்லாருமே அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆனால் இப்போ தான் நடக்கும், நாளைக்கு நடக்குமா, இவர் மூலமாக அப்படியே நடந்துருமா அப்படின்னு கேட்டால் அது என்னால் பதில் சொல்ல முடியாது. அடுத்தது இடி பற்றி சொன்னீங்க, சிபுசோரன். நம்ம சாதாரணமான ஆளுகள்லாம் ரெண்டாவது சம்மன்லேயே அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அரசியல்வாதியாக இருந்து அதுவும் பதவியில் இருந்தாக்க அது பண்ண முடியாது. அரசியல்வாதிக்கு ஒரு இந்த சட்டம் வந்து அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடாது. சட்டம் எப்போது அரசியல்வாதியை நெருங்குகிறதோ அப்போ வந்து அவருக்கு வந்து அது காழ்ப்புணர்ச்சியால் செய்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. இந்த காழ்ப்புணர்ச்சிக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனாலும் இன்றைக்கு வந்து இந்த இந்தி கூட்டணி எதுக்காக அமைச்சிருக்காங்கன்னா, இது பாஜகவுக்கு எதிராக இல்லை, இது இடிக்கு எதிராகத்தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால இடி ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இப்போ பெங்காலில் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி நடக்கும். எடப்பாடியை பற்றி கேட்டாங்க. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், பின்னால் அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். திமுக எதிர்ப்புங்கிறது அவருக்கு முக்கியமாக இல்லை இன்றைக்கு. எது ஆத்மா அதிமுகவினுடைய ஆத்மாவோ, எது அதிமுகவுக்கு பலத்தை கொடுக்கிறதோ, எது அதிமுகவுக்கு பெருமளவுக்கு இந்த அரசியல் நாட்டம் இல்லாதவர்களுடைய ஆதரவை கூட கொடுக்கிறதோ, வாக்குகளை கூட கொடுக்கிறதோ, அந்த திமுக எதிர்ப்பை அவர் கைவிட்டது அதிமுகவுக்கு பெரிய பலவீனமாக மாறும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இவர் போய் தொப்பி போட்டு கொண்டு வந்ததுக்கால விபூதி அழித்து விட்டு அங்கே பிஎஃப்ஐ கான்ஃபரன்ஸில் போவதனால முஸ்லீம்கள் அவர்களுக்கு வாக்கு கொடுப்பாங்கன்னு தோணல எனக்கு. முஸ்லீம்களை மோடிக்கு எதிராக திருப்பி வைத்திருக்கிறது திமுக, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கங்கிறது என்னுடைய மனதில் இருக்கிறது. அதிமுக பிளவுபடுமா என்னங்கிறத பற்றி நான் சொல்ல தயாரில்லை. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு அதிமுகவுக்கு அடி வந்தது அப்படி என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பும் இருக்கிறது.
அதாவது இப்ப நம்ம ராமர் கோவில் கட்டின்னு இருக்கோம். ராமர் கோவில் வந்து பாரம்பரியமான சரித்திரபூர்வகமான கோவில்னு சொல்லி கட்டப்படுறது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரியமான கோவில் எல்லாத்துக்கும் துவஜஸ்தம்ப பிரதிஷ்டை பண்ணினதுக்கு அப்புறம் தான் பிராண பிரதிஷ்டை பண்ணுவா. அப்படிதான் சாஸ்திரங்கள் வேதங்கள் சொல்றது. அப்படி இருக்குச்சே, ஏன் வந்து துவஜஸ்தம்ப பிரதிஷ்டை பண்ணாத அங்க பிராண பிரதிஷ்டை பண்றா அப்படின்றது என்னுடைய கேள்வி. துவஜஸ்தம்பம் ரொம்ப முக்கியம் வேத பிரகாரத்துக்கும் ஆகம சாஸ்திரங்கள் பிரகாரத்துக்கும். அதில் நம்முடைய தமிழ்நாட்டில் பார்த்தா ஆகம சாஸ்திர பிரகாரம் கோவில் தமிழ்நாட்டுக்கு தான் சிறப்பு வருது. இப்போ எப்படி செங்கோல் ஸ்தாபனம் பண்ணுற போது தமிழுக்கு ஒரு சிறப்பு கிடைச்சதுன்னு நம்ம சொல்கிறோமோ அந்த மாதிரி இதுலேயும் தமிழுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சாஸ்திரம் தெரிஞ்சவங்களும் ஏன் கேட்கல? இதை பற்றி வேதபூர்வமான பிராண பிரதிஷ்டை துவஜஸ்தம்ப பிரதிஷ்டை பண்ணணும். ஏன் வந்து ராமரனுடைய வீட்டில் மூவர்ண கொடி ஏற்றப்படவில்லை?
சார், ஆகம சாஸ்திரங்கள் எதுவுமே விந்தியாசுக்கு மேலே கிடையாது. ஆகம சாஸ்திரங்கள் பூரா விந்திய மலைக்கு கீழே தான். இங்கேயே இருக்க எல்லா கோயிலும் ஆகம கோவில்கள் இல்லை. அதனால் விந்திய மலைக்கு மேலே இருக்க எல்லா கோவில்களுமே ஆகம சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டது இல்லை. பல கோவிலில் துவஜஸ்தம்பங்கள் கிடையாது. இந்த கோவில் கட்டுற சாஸ்திரங்கள் எல்லாம் அந்தந்த இடத்துக்கு தகுந்தபடி அமைத்திருக்கிறார்களே தவிர, நீங்கள் போய் இதில் கேதார்நாத்தில் ஏன் இப்படி இல்லை, பத்ரிநாத்தில் ஏன் இப்படி இல்லை, இதெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா அந்தந்த இடத்துக்கு தகுந்த சாஸ்திரங்கள் ஒரு, அதுதான் நம்ம ஹிந்து மதத்தில் பெரிய விஷயம். பிள்ளையாருக்கு வந்து கோவிலே வேண்டாம், அதை ஒரு மரத்தடியில் வைக்கலான்னு இருக்குது, அது அலோவ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த துவஜஸ்தம்பம் தேவை, இப்படித்தான் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்பதெல்லாம் ஒரு ஆகம சாஸ்திரங்கள் உள்ள ஒரு இடத்துல, அதுவும் சவுத்தில் தான் இருக்குது. அதுலேயும் எல்லா ஆகம கோவில்கள் இல்லைங்கிறத நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதில் வைதிக கோவில்கள் இருக்கின்றன. காமாட்சி அம்மன் கோவில் வைதிக கோவில், அதே மாதிரி திருவானைக்காவல் வைதிக கோவில், மற்றதெல்லாம் ஆகமத்தில் வைதிகம் இல்லாத கோவில். அதனால் இப்படித்தான் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று யாரும் கூற முடியாது. அங்கே இருக்கவங்க, காசியில் இருக்கவங்களை அந்த ஊரில் இருக்க எக்ஸ்பர்ட்ஸை கன்சல்ட் பண்ணி அதை பண்ணுறாங்க. அதில் எந்த அரசியல் தலையீடும் இல்லை, எந்த கட்சியும் இதை முடிவு பண்ணல, எந்த அரசாங்கமும் முடிவு பண்ணல. இதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதுலேயும் அரசியல் வந்திருக்கிறது. இதுலேருந்து நாம் தெளிவு பெற வேண்டியது ஒன்று என்னவென்றால், இதெல்லாம் பண்ணினவங்க இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்கள நான் கண்ணால் பார்த்தேன். எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு தவறான டிசிஷன் எடுக்க மாட்டாங்கங்கிறதுல நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். பத்திரிகைகளை நம்பி இதை நாம் பேசக்கூடாது என்று என்னுடைய அபிப்பிராயம்.